வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களா நீங்கள் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? வீடியோவை முழுமைக்கும் வந்து பாருங்க. Yuvaraj Seithigal அப்படின்ற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிலிண்டர் பயனாளர்களே, உங்களுக்கான ஒரு கவனத்திற்கு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? உடனே இதை எடுத்துட்டு கிளம்புங்க. சிலிண்டர் பயனர்களின் உண்மை நிலையை அறிய கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் பயனாளர்கள் பலர் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி அப்டேட் வந்து செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஏஜென்சிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சிலிண்டர் விநியோகம் செய்யும் போது வழங்கப்படும் ரசீதில், ஓகேங்களா, கேஒய்சி நிலுவையில் இருக்கு என்ற முத்திரையை ஏஜென்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்து வருகிறார்களாம். எனவே இதுவரை அப்டேட் செய்யாதவர்கள் சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு நேரில் சென்று கேஒய்சி, ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுவரை அப்டேட் செய்யாதவங்க நேர்லேயே போயிட்டு டைரக்டாக கேஒய்சி பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் அட்டை மற்றும் சிலிண்டர் புக்கிங் ரசீதை பயனாளர்கள் எடுத்து சென்றால் உடனடியாக கை விரல் ரேகை பதிவு செய்யப்பட்டு கேஒய்சி அப்டேட் செய்யப்படும் என கேஸ் ஏஜென்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதார் அட்டை, அப்புறமா சிலிண்டர் புக் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதோடைய ரசீது இல்லை அந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நிறைய சிக்கல்கள் வரலாம். எதனா வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கலாம், அல்லது டோட்டலாகவே நிறைய சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஸ் சிலிண்டர்னாலே சில பேருக்கு இப்பயும் பிரச்சனை, நிறைய விதமான வெடி விபத்துக்கள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து எழுந்து வருகிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே மோடி அரசாங்கம் தற்போது மூன்றாவது முறையாக பிரதமர் கூட தேர்தலுக்கு முந்தைய பிரச்சாரங்கள் என்ன சொன்னார், இது மோடியின் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பாக நிறைய அப்டேட் வந்து கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ கேஸ் சிலிண்டர் உள்ள நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து அவங்களுக்கான ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? ஸோ நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுருப்பீங்க. மறுபடியும் புரியலனா ஒன் டைம் மறுபடியும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.